இந்த ஸ்ரீதேவி அப்படிங்கிறவளுக்கு எந்த அவதாரத்துல முக்கியத்துவம் இருக்கிறது அப்படின்னு பார்த்தோமானா ஸ்ரீ ராமாவதாரத்திலே. பூமி தேவிக்கு முக்கியத்துவம் வராகாவதாரத்திலே இருக்கிறது. நீலாதேவிக்கு கிருஷ்ணாவதாரத்திலே இருக்கிறது. இப்போ இந்த மகிஷிமார்களை பத்தி எல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்த விஷயங்கள் தான். இன்னைக்கு தலைப்புக்குரியவர் கோதாதேவி. அவருக்கு எந்த அவதாரத்திலே முக்கியத்துவம் அப்படின்னு கேட்டா அர்ச்சாவதாரத்திலே முக்கியத்துவம். இதுதான் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா கலிகாலத்துல அர்ச்சைக்குத்தான் பிராதான்யம், சங்கீர்த்தனத்துக்குத்தான் பிராதான்யம். அதனால அர்ச்சாவதாரத்திலே எந்த மகிஷிக்கு முக்கியத்துவம் இருக்கிறதோ அவளே எல்லாரை காட்டிலும் சிறந்தவள் அப்படின்னு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீதேவி என்பவள் பல அவதாரங்கள் செய்கிறாள். பல அவதாரங்கள் எப்பொழுது செய்கிறாள் அப்படின்னு கேட்டா அந்நேஷு ச அவதாரேஷு விஷ்ணோரேஷா அனபாயினி என்று சொல்லுவார் பராசர மகரிஷி. எப்பப்பொழுதெல்லாம் எம்பெருமான் அவதாரம் செய்ய வேண்டும் என்று சங்கல்பங்கள் கொள் கொள்கிறானோ அப்பொழுதெல்லாம் பிராட்டியும் அவனுக்கு அனுகுணமாக அனுரூபமாக ஒரு சரீரத்தை எடுத்துக்கொண்டு அவனுக்கு ஏத்தா மாதிரி மகிஷியாக தோன்றுகிறாள். அதுதான் ராகவே துவபவத் சீதா, ருக்மணி கிருஷ்ண ஜன்மணி என்றெல்லாம் சொல்லி இருக்கிறது. சீதையாக ருக்மிணியாக ஸ்ரீதேவி பல அவதாரங்கள் செய்திருக்கிறாள். பூமி தேவியும் அவதாரங்கள் செய்கிறாள். பூமி தேவி எந்த அவதாரத்தை கொண்டாள் அப்படின்னு கேட்டா முக்கியமான அவதாரம், பிரசித்தமான அவதாரம் கோதாதேவியினுடைய அவதாரம், ஆண்டாளுடைய அவதாரம். நீலாதேவியும் அவதாரம் கொள்கிறார். அவருடைய அவதாரம் யாராக வந்தார்னு கேட்டா நப்பின்னை தேவி நீளையுடைய அவதாரம் என்று சொல்லுகிறார்கள். இப்போ கோதாதேவி என்பவள் பூமி தேவியினுடைய அவதாரம் அப்படின்னு சொன்னாலும் கூட இவள் ஸ்ரீதேவியினுடைய அவதாரமும் நீலாதேவியினுடைய அவதாரமும் என்றும் கொள்வது வழக்கத்திலே உண்டு. ஒவ்வொரு அவதாரம்னு சொல்லக்கூடியதுக்கு காரணம்னு உண்டு. அதாவது ஸ்ரீதேவியினுடைய அவதாரம் அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பிரத்யேகமான காரணம் இருக்கு. பூமி தேவியினுடைய அவதாரம்னு ஏன் சொல்றோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதே போல நீலாதேவியினுடைய அவதாரம்னு ஏன் சொல்றோம் அப்படிங்கிறதுக்கும் காரணம் இருக்கு.